எழுத்தாளரும் நடிகருமான ஜெயபாலன் அவர்கள் உடல்நலம் முடியாம ரொம்பவே சீரியஸான கண்டிஷன்ல ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி சோசியல் மீடியால வெளியாகி ரொம்பவே வைரலா போய்கிட்டு இருக்கு. வெற்றிமாறன் அவர்களோட இயக்கத்துல தனுஷ் அவர்களோட நடிப்புல வந்திருந்த படம் தான் ஆடுகளம். இந்த ஒரு படத்துல பேட்டைக்காரன் அப்படிங்கிற முக்கியமான கேரக்டர் பண்ணவர் தான் ஜெயபாலன். இவரு அதற்கு முன்னாடி ஒரு எழுத்தாளராக எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு நடிகரா அந்த ஒரு படத்துல தான் அறிமுகமாகி இருந்தாரு. அந்த ஒரு படம் இவருக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு நல்ல பெயரை வாங்கி கொடுத்துருந்துருச்சு. அந்த படத்தை தொடர்ந்து பாண்டிய நாடு, இன்று நேற்று நாளை அப்படின்னு ஏராளமான படங்கள் இவர் பண்ணியிருந்தாரு. ரொம்பவே நல்லபடியாக போய்கிட்டு இருந்த இவரோட லைஃப்ல சடனாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உடல்நலம் முடியாமல் போயிருக்கு. இந்த ஒரு காரணத்தினால அவர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்தார். ஆனால் இப்போ அவருக்கு உடல்நலம் ரொம்பவே மோசமான நிலையில் உள்ளதாகவும் அவருக்கு நுரையீரல் செயல்பாடு சரியா இல்லை அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. ஹாஸ்பிட்டலில் ரொம்பவே மோசமான ஒரு சுச்சுவேஷனில் அவர் இருக்காராமா. மேலும் அவரோட ஃபேமிலியுமே எல்லாரும் பிரான்ஸில் செட்டில் ஆயிட்டாங்க. இவர் கூட இருந்து கவனிச்சிக்க கூட ஆள் இல்லை அப்படிங்கிற ரொம்பவே சோகமான ஒரு செய்தி இப்போ தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு நிலையில தான் எப்படி இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை ஜெயபாலன் அவர்கள் அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாரு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் எல்லாரும் ஆறுதல் சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில பேட்டைக்காரன் படத்துல கிஷோர் அவர்கள் இவர் கூட நடிச்சிருந்தாரு. இவர் கூடவே இருக்க மாதிரியான ஒரு கதாபாத்திரம் தான் இது. அந்த ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு நல்ல புரிதல் இருந்திருக்கு. இவருக்கு உடல்நலம் சரியில்லை அப்படிங்கிற போஸ்டரை பார்த்த உடனே கிஷோர் அவர்கள் உடனடியாக ஜெயபாலன் அவர்களுக்கு கால் பண்ணி பேசியிருந்திருக்காரு. ஆடுகளம் படத்துல ஆன் ஸ்கிரீன்லையும் சரி ஆஃப் ஸ்கிரீன்லையும் சரி அண்ணன் அண்ணனு ரொம்பவே பாசமாக பழகியிருக்காரு. அந்த ஒரு காரணத்தினால தான் இவருக்கு உடல்நலம் முடியலை அப்படிங்கிற உடனே உடனடியாக ஃபோன் போட்டிருக்காரு. மேலும் என்ன ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு, அவர் எப்படி இருக்காரு, க்யூர் பண்ண ஏதாவது சான்சஸ் இருக்கா அப்படின்னு டாக்டர்கிட்டையும் பேசியிருக்காராமா. அண்ட் அவருக்கு ஆகிற மெடிக்கல் செலவை கூட ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காராமா. இது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரமே அவரை நேரடியாக போய் பார்க்க போறாரு அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வெளியாகியிருக்கு. இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் இதை பார்த்ததுக்கப்புறம் தன் கூட நடித்தவங்க எப்படி போனால் என்ன அப்படின்னு இல்லாமல் அவருக்காக ஹெல்ப் பண்ண யோசித்த கிஷோர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் குவிஞ்சு வந்துகிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க பிரபல மலையாள Actor ஷௌபின் ஷாகிர் அவர்கள் ரீசெண்டாக அவரோட சோசியல் மீடியா பேஜில் அவங்க அப்பாக்காக ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருந்தாரு. அதில் இன்னைக்கு அவங்க அப்பாவுக்கு பிறந்தநாள் போல அவங்க அப்பாவுக்கு நெகிழ்ச்சியாக இருக்க மாதிரியான வேர்ட்ஸ் ஷேர் பண்ணியிருந்தாரு. குறிப்பாக ஹாப்பி பர்த்டே டேடி, என் வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களையும் சொல்லிக் கொடுத்தது நீங்கள் தான், எல்லா கெட்ட விஷயங்களையும் தெரிஞ்சுக்க வச்சது நீங்கள் தான், லைஃப்னா என்ன அப்படின்னு கற்றுக் கொடுத்தது நீங்கள் தான், உங்களை நான் என்றைக்கும் மறக்கவே மாட்டேன். இன்றைக்கி என்னோட லைஃப் இவ்வளோ நல்லா இருக்குது, என் வாழ்க்கை இவ்வளோ சூப்பராக போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் நீங்கள் தான். இன்றைக்கி என்னை நிறைய பேர் திரையில பார்த்து என்னை கொண்டாடிட்டு இருக்காங்க, எனக்கு ரசிகர்களாக இருக்காங்க. ஆனால் நான் ஒருத்தரோட ரசிகர் அப்படின்னா அது நீங்கள் தான், என்றைக்கும் நீங்கள் மட்டும்தான். இன்றைக்கி எப்படி ஹாப்பியாக இருக்கீங்களோ இதே மாதிரி நீங்கள் எப்போவும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த ஒரு போஸ்டர் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. நம்ம ஊருக்கு எப்படி எஸ்ஜே சூர்யாவோ அது மாதிரி ஒரு மலையாளத்துக்கு போல் எந்த படம் நடித்தாலும் பிளாக் பஸ்டராக மாறிக்கிட்டு இருக்கு. ரீசெண்டாக ரிலீஸ் ஆன மஞ்சுமல் பாய்ஸ் அதற்கு எடுத்துக்காட்டு. நீங்கள் அந்த படம் பார்த்தீங்களா? படம் எப்படி இருக்குது? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.